திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் வழுத்தி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு இடைமருதூர் என்ற தலம். நமக்கு தெரியும், மருதவன மருத மரத்தையே தல விருட்சமாக கொண்ட தலங்கள் மூன்று. ஒண்ணு தலைமருது, அதுதான் மல்லிகார்ஜுனம் என்று சொல்லப்படும் ஸ்ரீசைலம். அடுத்து இடைமருது, அதுதான் திருவிடைமருதூர். அப்புறம் கடைமருது, அதுதான் புடார்ஜுனம்னு சொல்லுவோம், திருப்புடை மருதூர். சரி, இப்போது திரு இடைமருதூர் தலத்தை பற்றி சிறிய சிந்தனை. வரகுண பாண்டியன் வரலாற்றோடு தொடர்புடைய தலம். அதற்கு அடுத்தாற் போல அது தென்கரை தலமாக இருக்கிறது, சோழ நாட்டு தென்கரை தலமாக இருக்கிறது. மத்தியார்ஜுனம் என்று போற்றப்படுகிறது. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் இந்த ரெண்டுக்கும் நடுவில், அதாவது ஆஹ் மல்லிகார்ஜுனத்துக்கும் புடார்ஜுனத்துக்கும் நடுவில் இருக்கனால மத்தியார்ஜுனம் சொல்லப்படுது அப்படிங்கிறத பாக்குறோம். வரகுண பாண்டியனுடைய பிரம்மகத்தி நீங்கிய தலம். கிழக்கு கோபுர வாசல்ல பிரம்மகத்தி இருக்கு. சரி, அதுக்கப்புறம் இது மகாலிங்க தலம் என்றும் போற்றப்படுகிறது. இதை சுற்றி பரிவார தலங்களாகவும் ஒன்பது தலங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். திருவாவடுதுறை ஆதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்டது. இறைவனுடைய திருநாமம் மகாலிங்கேஸ்வரர், ஆஹ் மருதவனேஸ்வரர், மருதவாணர் இல்லையா? அருகிலேயே போகசக்தி அம்மையப்பராக காட்சியளிக்கிறாங்க. அன்பில் பிரியாள் அம்பாள். அடுத்து அம்பாள் தனியா இருக்கிறது பிரகத்சுந்தர குஜாம்பிகை, பெருநல முலையம்மை அப்படிங்கிறதும். தல விருஷம் வந்து மருதம், அதான் அர்ஜுனம் என்பது. தீர்த்தம் வந்து காவிரி தீர்த்தமும் காருண்ய அமிர்த தீர்த்தமும். அடுத்து தல விநாயகர் பேரு ஆண்ட விநாயகர், அவரு முதல் பிரகாரத்துல இருக்காரு அப்படின்னு பாக்குறோம். கருவூர் தேவராலையும் மணிவாசக பெருமானாலையும் பட்டினத்தடிகளாலையுமே இந்த தலம் போற்றப்பட்டிருக்கு. அஸ்வமேத பிரகாரமும் இருக்குது இந்த தலத்துல. இந்த கோயில வலம் வந்தா, அந்த பிரகாரத்தை வலம் வந்தா ஆஹ் அதாவது பைத்தியம் அதெல்லாம் நீங்கிரும், பேய் பிடிச்சிருக்குன்னா நீங்கிரும்.
நிறைய பேர் அந்த தலத்துக்கு போய் எல்லாருக்கும் ஒரு மாறுதல் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். தேர் ஓடக்கூடிய நான்கு வீதி மூலையிலையும் நான்கு விநாயகர் கோயில்கள். தேரடியில் விநாயகர் கோயில், கீழ வீதியில விஸ்வநாதர், மேல வீதியில ரிஷிபுரீஸ்வரர், தெற்கு வீதியில ஆத்மநாதர் கோயிலும், வடக்கு வீதியில சொக்கநாதர் கோயில் இருக்க, இதற்கு மத்தியில மகாலிங்கேஸ்வரர் வீட்டிருக்கிறார். அதனால இத பஞ்சலிங்க தலம் என்றும் போற்றுகின்றார்கள். இந்த வடக்கு கோபுர வாசல தான் அகோர வீ வீரபத்திரருடைய கோயில் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, அப்புறம் இந்த மருத மரத்துக்கு கீழே கட்டுண்ட கண்ணனோட திருவுருவம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் உமாதேவியார், விநாயகர், முருகன், திருமால், காளி, லட்சுமி, சரஸ்வதி, வேதம், வசிஷ்டர், ரோமேச முனிவர், ஐராவணம் என்ற யானை, கபிலர், அகத்தியர், வரகுண பாண்டியன் எல்லாருமே இந்த தலத்துல வழிபட்டு பேறு பெற்றுள்ளார்கள். அப்புறம் ஒரு மூகாம்பிகை சன்னதியும் இருக்கு. அப்புறம் நம்ம கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் வந்து மருதவன புராணம் என்று இந்த தலத்து தல புராணம் பாடியிருக்காங்க. மகா வித்வான் அவர்கள் இந்த தலத்துக்கு ஒரு உலா பாடியிருக்காங்க. சரியா? ஆக இப்படி சிறப்புகள் மிக்க இந்த தலம், இந்த தலத்து பதிகத்தை நாம் இப்போது இங்கே சிந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு முதல் பாடல். நடைமறு திரிபுரம் எரியுண நகை செய்த படைமறு தழல் எழ மழுவல பகவன் புடைமருது இளமுகில் வளமமர் பொதுளிய இடைமருதடைய நம் இடர்கடல் எளிதே. இந்த பாட்டை வாசிச்சாலே போதும், பொருள் வந்து அழகா புரிஞ்சிரும் இல்லையா? இடைமருதை அடைந்தாலே போதும் நம் இடர்கெடும் என்று அழகாக சொல்லிடுற. இடர்கெடல் எளிது, எளிதா நீங்க கஷ்டப்பட்டெல்லாம் நீங்க. சரி, ஆஹ் அப்ப அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இயங்குதல் அதை பொருந்திய திரிபுரங்கள் எப்போதும் பறந்துகிட்டே தானே இருக்கும். அதனால அதை சொல்லி அதை எரி உண்ணுமாறு சிரித்து அருளி தனது படைக்கலத்தால் தீ எழும்படி செய்தருளிய வெற்றியான மழுவேந்திய பகவனாகிய சிவபெருமான் எழுந்தருளி இருப்பது எதுன்னா, அருகில் வளர்ந்துள்ள மருத மரங்களின் இள மேகங்கள் தவழ்ந்து மழை வளத்தை நிரம்ப தரக்கூடிய திரு இடைமருதூரை என்று அழகா அதை வர்ணிச்சு அதை அடைந்தால் நம் இடர்கெடல் எளிது என்று சொல்லுகிறார். அப்ப திரிபுரம் தீயட செய்த மழுவேந்தியவரது திரு இடைமருது அடைய நம் இடர்கெடல் எளிது என்று அழகாக நமக்கு காட்டியிருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போது இரண்டாவது பாடல். மழை நுழை மதியமோடு அடிதலை மடமங்கை கழை நுழை புனல் பெய்த கமல் சடை முடியன் குழை நுழை திகழ் செவி அழகோடு மிளிர்வதோர் இழை நுழை புரியணல் இடம் இடைமருதே என்பது பாடல். சரி, இப்போது அந்த பாடல் என்ன சொல்ல, மேகங்களுக்கு ஊடையில நுழைந்து செல்லக்கூடிய பிறைமதி. இந்த இடத்துல மழைங்கிறது மேகத்தை குறிக்கும். அந்த பிறை மதியோடு தசை வற்றிய தலை இல்லையா, பிரம்ம கபாலத்தை கையில வச்சிருக்கார் சுவாமி. அஹ் அடுத்தால மடமயில்கள் இல்லையா, அழகான மங்கைன மயில், அதெல்லாம் மூங்கிலுக்கு இடையில நுழைந்து செல்லக்கூடிய மலையில தோன்றிய தேவகங்கை நதியையும் இல்லையா, மேல இருக்கக்கூடிய தேவகங்கையையும் என்ன செய்யறாரு, ஜடைமுடியில் சூடியவர். அதே சமயம் குழை நுழைந்து விளங்கக்கூடிய செவி அழகோடு இழையாக திரண்ட முப்புரி நூல். சுவாமியை போட்டிருக்க முப்புரி நூலே அவ்வளவு அழகா இருக்கான். அந்த அண்ணல் இல்லையா, அனல் என்பது அண்ணல் என்று பொருள் தரும். அந்த பெருமானோட இடம் எது என்று கேட்டால் திரு இடைமருதூர் என்று சொல்லுகிறார். அப்ப சந்திரனையும் கபாலத்தையும் கங்கையையும் தாங்கிய ஜடையை உடையவர், குலைக்காதோடு விளங்கக்கூடிய பூநூல் அணிந்த அண்ணல் இல்லையா என்று மிக அழகாக இதுல எடுத்து நமக்கு காட்டி இருக்கிறார். சிவபெருமானோட சிறப்பெல்லாம் எடுத்து அழகா காட்டி இருக்கிறார். சரி, இனி மூன்றாம் பாடல் அழகான ஒரு பாடல். அருமையன் எளிமையன் அழல்விட மிடறினன் கருமையன் ஒளிபெரு கமல் சடை முடியன் பெருமையன் சிறுமையன் பிணை பெணோடு ஒருமையின் இருமையும் உடை அனல் இடம் இடைமருதே என்று சொல்லுகிறார். அருமையன் எளியன் இல்லையா, அன்பில்லாதவர்க்கு அரியர். யார் அன்பில்லாதவர்கள்? புறச்சமைகள், அவங்க வணங்க மாட்டாங்க. அப்புறம் ஆணவ மலம் பரிபாகம் அறாத ஆண்மக்கள், அவங்கெல்லாம் வந்து அவங்க கிட்ட சுவாமி போமாட்டார், அவங்களால சுவாமி கிட்ட நெருங்க முடியாது. சரியா, அருமையன் சொல்லிருச்சு. அடுத்து எளிமையன் யாருக்குன்னா நல்ல அடியார்களுக்கு, அன்பு மிக்க உடைய அடியார்களுக்கு எளியவராக இருக்கிறார். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி இல்லையா, திருமுறைகள் தான் நமக்கு அழகா பரிசாற்றுறது இல்லையா, அதனால அதை நினைத்து கொள்ளலாம். அடுத்து என்ன சொல்லுகிறார்? இந்த எளியவனாகவும் அரியவனாகவும் இருக்கிறார். அந்த பெருமான் நஞ்சை உண்டு கண்டத்துல நிறுத்தியிருக்கிறார் இல்லையா, அதை அழகா நமக்கு எடுத்து காட்டுகிறார். விடமிடறினன். அப்ப இது பிரதோஷத்தோட பஞ்சபுராணத்துக்கு பாடணும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிடலாம்.
அடுத்தால என்ன சொல்லியாச்சு? பெருமையன் சிறுமையன் அப்படின்னா ஆஹ் பெருமையன் சொல்லியாச்சுன்னா எதெல்லாம் பெருசோ அதுக்கெல்லாம் பெரிய பெருமை உடையவர் அப்படின்ட்டு. சிறுமையன்னா எதெல்லாம் சிறுசோ அதை விட சின்னதான. இப்ப இந்த மாணிக்கவாசக சுவாமி சொல்லும் போது இல் நுழை கதிரின் துண்ணணு புறைய அப்படிம்பாரு. அந்த வெயில் வந்து ஜன்னல் வழியா வீட்டுக்குள்ள வரும்போது அதுல அப்படியே பொடி பொடியா துகள் பறக்கிற மாதிரி நமக்கு காட்டும். அதுலயும் சுவாமி இருக்காராம். அவ்வளவு நுட்பமா இருப்பாரு சுவாமி அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாரு. சரி, அப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு? பிணை இல்லையா, ஆஹ் பிணைந்துள்ள உமாதேவியாரோடு ஒருமையின் இருமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு திருமேனிலே ரெண்டு பேரும் இருக்காங்க, அர்த்தநாரீஸ்வரரா சிவசக்தியா இருக்காங்க, அம்மை அப்பரா இருக்காங்க. அத அழகா நமக்கு இந்த பாடல்ல எடுத்து காட்டியிருக்கிறார். அப்படி பெருமான் எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய தலம் இடைமருது என்று சொல்லி இருக்கிறார். அப்போ இதுக்கு வந்து நம்ம திருவருட்பயன்ல ஒரு குறள் வரும். பெருமைக்கும் நுண்மைக்கும் பேரருட்கும் பேற்றின் அருமைக்கும் ஒப்பின்மையான் கான் அப்படின்ட்டு. அதான் பெருமையன். அதுக்கெல்லாம் நம்ம அந்த இடத்துல அதையும் சேர்த்து பொருத்தி பார்த்துக்கிடலாம். சரி, இனி நான்காம் பாடல். பொறிபடு முதுகுற மொழி கழி புடை புல்கு நரிவளர் சுடலையுள் நடமென நவில்வோன் வரிவளர் குளிர்மதி ஒளிபெற மிளிர்வதோர் எரிவளர் சடையனல் இடம் இடைமருதே என்பது பாடல். என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கலாம். சரி, அதாவது நன்கு காய்ந்து பொரிந்த முதுகை உடைய நரிகள் இல்லையா, பொறி படு அப்படின்னு வருது இல்லையா, பொரிந்த ஆஹ் முதுகை உடைய நரிகள் களிப்போட என்ன செய்தான், களிப்புடைன்னு வருது இல்லையா, களிப்போடு அருகில் மிகுந்து தோன்ற புல்குன்னு சொல்லியாச்சு, நிறைய இருக்க புடை புல்கு அப்படி இருக்க அந்த காட்டுல சுடலை காட்டுல நடம் நவில கூடியவர். அடுத்து அந்த தளத்துல வந்து நரிகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அது சுவாமி அழகா நட ஆடுறாருன்னு பார்த்துட்டோம். அடுத்தால என்ன சொல்றாரு, கோடாக தோன்றி பின் வளரக்கூடிய குளிர்ந்த பிறைமதியை இல்லையா, ஒரு சின்ன கீத்து போல இருந்து அப்புறம் வளர்ந்த அந்த பிறைமதியை அணிந்த எரி போன்று வளரக்கூடிய ஜடைமுடியை உடைய பெருமான் அவரது இடம் எது என்று கேட்டால் திருவிடைமருதூர் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப இடுகாட்டுல நடமாடுகிறார், மதி புனைந்த சடை அண்ணல் இடம் இது என்று நமக்கு அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். சரி, அடுத்தாற் போல ஆஹ் முளினா காய்ந்தன்னு அர்த்தம், களினா மகிழ்ச்சின்னு அர்த்தம், வரினா கோட்டு அளவு, ஒரு கீற்று மாதிரி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுது சந்திரன். இனி ஐந்தாம் பாடல். வருநல மயிலன மடநடை மலை மகள் பெருநல முலை இணை பிணை செய்த பெருமான் செருநல மதில் எய்த சிவன் உரை செழுநகர் இருநல புகழ் மல்கும் இடம் இறை மருதே என்று சொல்லுகிறார். சரி, அப்போ அழகோடு அசைந்து வரக்கூடிய மயில் போன்று இல்லையா, மடநடை மலை மகள், அழகான அந்த மாதிரி நடையை உடைய மலையரையன் பொற்பாவையாகிய மலைமகளாகிய அம்பாளும் பெருநல முலையாள். இந்த தலத்துல அம்பாள் பேரே அதுதான், பெருநலம் அஹ் உடையாள் அப்படிங்கிறது தான். அதனால அந்த பெருநல முலையாள் அஹ் அப்படிங்கிற திருநாமத்தோட இருக்கக்கூடிய அம்பாள் தன்னோட அம்பாளோட கூடியவர் பெருமான் போர் செய்வதற்கு தகுதியோடு விளங்கிய அவுணர்களின் மும்மதில்களை அழித்தவர். அந்த பெருமான் உரையக்கூடிய தலம் எது என்றால் செழுமையான நகர் இல்லையா, விரிந்த புகழால் நிறைந்த இரு நலம் புகழ் இல்லையா, விரிந்த புகழால் இருந விரிந்த நிறைந்த திருப்புடை மருதூர், சரி திருவிடை மருதூர் என்று சொல்லியிருக்கிறார். சரி, செரு நல்ல மதில்னா போர் நலம் வாய்ந்த முப்புறம் என்பதை குறிக்கிறது. ஆஹ் மயிலை போன்ற நடையுடைய அம்பாள் என்று இதுல அம்பாளை அழகாக வர்ணனை செய்திருக்கிறார். இனி ஆறாவது பாடல். கலையுடை விரிதுகில் கமழ் குமிழ் கமழ் குழல் அகில் புகை மலையுடை மடமகள் தன்னை இடமுடையோன் விலையுடை அணிகலன் இளன் என மழுவினோடு இலையுடை படையவன் இடம் இடைமருது என்பதை பாருங்கள். இந்த பாட்டை பார்க்கலாம். என்ன சொல்கிறார் இந்த ஆறாவது பாடல்ல அப்படின்னு பார்த்தா, மேகலை சூழ்ந்த விரிந்த ஆடையோடு அகில் புகையோட மனம் கமழக்கூடிய கூந்தல் அதை உடைய மலைமகள் இல்லையா, மலையான் மகள், மலைமகள் அந்த பார்வதி தேவியை இடமுடையோன இடப்பாகத்தில் கொண்டு மங்கை பங்கனாக மாதோர் புறனாக இருக்கிறார்ல உமை ஒரு பாகன், அதை சொல்லிட்டு அடுத்தால விலை மதிப்புள்ள அணிகலன்கள் எவையும் இல்லாதவன்னு சொல்லக்கூடிய மாதிரி அவர் நினைச்சா என்னெல்லாமோ அணியலாம். ஆனா அவர் என்ன அணிகிறாரு? எலும்பு இல்லையா, அப்புறம் மழு இலை வடிவுல இருக்கக்கூடிய சூலம், அதை படைக்கலமாக கொண்ட பெருமான் அவரது இடம் இது என்றால் திருவிடைமருதூர் என்று சொல்லுகிறார். அப்ப உமையொரு பாகனாக மழுவேந்திய பெருமானது இடம் இந்த தலம் எது? திருவிடைமருதூர் என்று சொல்லுகிறார். துகிலையும் அகில் புகை கமழ் குழலையும் உடைய மடமகள் என்று அம்பாளை வர்ணிக்கிறார்.
விலையுடை அணிகலன் இல்லைன்னா விலை மதிப்ப இப்ப நம்ம எல்லாம் உலகில பார்த்தாங்களே அவங்க அவங்க ஸ்டேட்டஸ்க்குன்னு என்னெல்லாமோ போட்டுக்கிறோம். ஆனா சுவாமியோட ஸ்டேட்டஸ்க்கு அவர் என்னெல்லாமோ போடணும். ஆனா அவர் அப்படி எதையும் விரும்பவே மாட்டார். சரி, ஆக அப்படிப்பட்ட அஹ் பெருமான் அவர் கையில இலை வடிவா இருக்க சூலப்படைய கையில வச்சுட்டு எலும்ப பூண்டுட்டு கங்காதரம் பூர்த்தியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஏழாவது பாடல். வளமென வளர் வன வரிமுரற் பறவைகள் இளமணல் அணைகரை இசை செய்யும் இடைமருது உளம் என நினைபவர் ஒலி கழல் இணையடி குளமணல் உரமூழ்கி வழிபடல் குணமே என்று சொல்லுகிறார் இல்லையா? இது வளமான இடம் அப்படின்னு வளர்வனவாகிய வரி பாடல்களை பாடக்கூடிய வண்டுகள். வண்டுகள் கூட எப்படி பாடுதுன்னு பாருங்க, நல்ல அழகான நேர்மறை சொற்களாக இருக்கு. அப்புறம் இளமணல் அணைந்த கரையில தங்கி முரளக்கூடிய அந்த இடைமருதை யாரெல்லாம் மனமாற நினைக்கின்றார்களோ அப்படி நினைபவர்கள் அந்த நகரை அடைந்து அங்குள்ள தீர்த்தத்துல நன்கு மூழ்கி ஒலிக்கின்ற கழல் அணிந்த மருதவாணரை வழிபடுவதை பண்பாக கொள்ளவும் என்று எடுத்து காட்டுகிறார். அப்ப வண்டுகள் இசை முரலும் இடைமருது உரைபவன் இணையடியை குளத்தில் மூழ்கி வழிபடல் குணமாகும் என்று அழகாக எடுத்து, அதை எந்த அளவுக்கு நீர்ல மூழ்கணும்னா கழுத்து அளவுக்கு நீர்ல மூழ்கி அவரை வழிபடணும். தீர்த்தத்துல மூழ்கும் போதே நம்ம பாவம்லாம் நீங்கிரும் இல்லையா? அதனால ரொம்ப அழகாக இந்த க கருத்துக்களை எல்லாம் நமக்கு அவரை வழிபட்டா நமக்கு நல்ல குணம் அமையும் என்பதை சொல்லி இருக்கிறார் இல்லையா? அனல்னா தாடி. சரி, ஆஹ் வளம் என வளர்வன வளமான இடம்னு வளர்ந்திருக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டு, மனம் நினைத்த பொருள் வடிவாக அமையும் இயல்பிற்று இல்லையா? அதனால திரு திரு இடைமருதை நீங்க உள்ளத்துல நினைச்சீங்கன்னா மனசு நினைச்சது போலயே நம்ம மனசுல என்ன என்ன இருக்கோ அதாவே சுவாமி இருப்பாங்க, சுவாமியை தான் நினைக்கணும் அப்படிங்கிறத அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. இனி எட்டாவது பாடல். மறையவன் உலகவன் மதியவன் மதி புல்கு துறையவன் என வல அடியவர் துயரிலர் கரையவன் மிடறு அது கனல் செய்த கமல் சடை இறையவன் உரை தரும் இடம் இடைமருதே என்பது பாடல். சரி, அழகாக கரையவன் மிடறதுன்னு வந்ததுனால கண்ணை மூடிட்டு இதுல பிரதோஷத்துக்கு இந்த பாட்டை படிச்சிடலாம். வேதங்களை அருளியதால் மறையவன் என்றும், எல்லா உலகமும் ஆனாய் நீயே அப்படிங்கிறது மாதிரி அனைத்து உலகமாகவும் அவர் இருப்பதால் அப்படி அவரை உலகவன் என்றும், மதியவன் என்றால் திங்கள் போல திகழ்பவரும், அடுத்தால மதி புல்கு துறையவன் இல்லையா, அந்த அறிவோடு பட்ட கலைத்துறைகளாகவும் பெருமான் விளங்குகிறார் இல்லையா. இந்த இது எல்லாம் சிவபெருமான் தான் அப்படின்னு போற்ற வல்லக்கூடிய அடியவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா துயர் இல்லர், அவங்களுக்கு துன்பமே கிடையாது. அந்த கண்டத்துல கரையை உடைய கணர் போல விளங்கக்கூடிய ஜடையை உடைய எல்லோருக்கும் தலைவராகிய அதான் மகாதேவன் இல்லையா. ஆஹ் அதனால அந்த பெருமான் உறையும் இடம் எது என்று கேட்டால் இடைமருது என்று நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப வேதியனாகவும் உலகமெல்லாம் மாயவனாகவும் ஆஹ் சொல்ல வல்ல அடியவர்கள் துயர் இல்லாதவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி, செந்தி கொழுந்து போல சுடர்விடக்கூடிய ஜடையை உடையவர் கரைமிடற்றை உடையவர் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இனி ஒன்பதாம் பாடல். மருதிடை நடவிய மணிவன பிரமரும் இருதுடை அகலமோடு இகனர் இனது என கருதிடல் அரியதோர் உருவோடு பெரியதோர் எருதுடை அடிகள்தம் இடம் இடைமருதே என்பது பாடல். மருத மரங்களுக்கு இடையில கட்டிய உரலோடு தவழ்ந்த நீலமணி போன்ற நிறத்தை உடைய திருமால் இல்லையா, மணிவண்ணன் கொடுத்துக்கல அவரும் பிரம்மரும் சொன்னதால பிரம்மனும் யாரு ரொம்ப பெருமையுடையவர்கள் தனக்குள்ள மாறுபட்டவராக நிற்க இல்லையா, இகலினர்னா மாறுபட்டனர் ரெண்டு பேரும். அப்படி நிற்கும் போது இன்னதென கருதற்கரிய பெரிய ஒளி உருவோடு தோன்றிய விடையூர்தியனாகிய சிவபெருமானுடைய இடம் எது என்று பார்த்தால் திருவிடைமருதூர் என்று எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப திருமாலும் பிரம்மனும் மாறுபட இன்னதென அறியா முடியா வடிவத்தோடு எழுந்த பெருமானோட இடம் இது என்று சொல்லுகிறார். சரி, இனி பத்தாவது பாடல். துவர் ஒரு விரிதுகில் உடையரும் அமணரும் அவர் ஒரு சிறு சொலை நயவன்மின் இடுமணல் கவர் ஒரு புனல் இடைமருது கை தொழுது எழும் அவர் ஒரு வினை கெடல் அணுகுதல் குணமே என்பது அழகான ஒரு பாடல். சரி, அதுல துவர் ஒரு உடையர் இல்லையா, துவர் ஒரு விரிதுகி அப்படிங்கிறது என்னன்னா அந்த துவர் ஏற்றிய விருந்த ஆடையை உடுத்தக்கூடிய பௌத்தர்கள் போர்த்தி திரிவாங்க. அந்த பௌத்தர்களும் அமணர்ங்கிறது சமணர்களும் சொல்லக்கூடிய சிறு சொற்களை எல்லாம் விரும்பாமல் இல்லையா, புறச்சமயங்களோட பேச்ச விரும்பாமல் காவிரி பல கிளைகளாக பிரிந்து செல்லக்கூடிய வாய்க்கால்களை உடைய இடைமருதை கைகளால் தோழ வல்லவர்க்கு வினைகள் கெடுதலும் நல்ல குணங்கள் உண்டாவதும் கூடும் அப்படின்னு சொல்லி. அப்ப வினை கெடணும் முதல்ல, அப்புறம் நல்ல குணம் கிடைக்கும். சரி, அப்ப இடைமருதை கைதொழுதால் நமக்கு அழகாக நல்ல குணம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வினையும் கெடும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இனி நிறைவு பாடல். ஆஹ் தடமலி புகலியர் தமிழ்கெழு விறகினன் இடமலி பொழிலிடை மருதினை இசை செய்த படமலி தமிழிவை பரவ வல்லவர் வினை கெடமலி புகழோடு கிளரொளி இனரே என்பது பாடல். இப்ப நீர்நிலைகள்லாம் தடம் இல்லையா, பலவற்றை உடைய புகலிப்பதியில தோன்றியவர் புகலின சீகாழி. தன்னை வந்து தமிழ் விறகினன் அப்படின்னு சொல்றாரு ஞானசம்பந்த பெருமான். நல்ல பொழில்கள் எல்லாம் சூழ்ந்த இடைமருது ஈசனை இசையால் பரவிய சொல்லோவியமாகிய இந்த பதிகம், அதை யாரெல்லாம் பாடி பரவ வல்லார்களோ அவங்களோட வினை கெட்டொழிய அவர்கள் புகழோடு விளங்கக்கூடிய ஒளியோடும் திகழ்வார்கள் என்று அழகாக எடுத்து காட்டியாச்சு. இப்ப ஞானசம்பந்த பெருமான் இடைமருதி பற்றிய இயம்பிய தமிழை வல்லவர்கள் வினைகெட புகழோடு ஒளியும் மிக விளங்குவார்கள் என்று அழகாக எடுத்து சொல்லியாச்சு. கிளர்னா மிகுகின்றன்னு அர்த்தம். படமலி தமிழ்னா படம் எடுத்தார் போல சிறந்த தமிழ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று வாழ்த்தை பாடி இப்போது இந்த அரிய சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவர்களுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.